போகரின் மறு அவதாரமான திருக்கோவிலூர் சித்தரால் உருவாக்கப்பட்டதுதான் பாதாள செம்பு முருகன் கோவில். இக்கோயில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த பாதாள செம்பு முருகனுக்கு கருங்காலி மாலைகள் பக்தர்களால் சாத்தப்படுகிறது. குகைக்குள் பக்தர்கள் இறங்கும் செயலானது ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. ஆன்மீக அறிவொளியை தேடும் ஒரு உள்நோக்கிய பயணம். இந்த கோயில் துறவிகள் மற்றும் முனிவர்களுக்கு தியானம் செய்யவும் தங்குமிடமாகவும் செயல்பட்டதாக உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுக்கிறார் நம் பாதாள செம்பு முருகன். இக்கோயிலின் காவல் தெய்வமாக சங்கிலி கருப்பன் அமைந்துள்ளார். இங்கு மலநெல்லி தலவிருட்சமாக உள்ளது. இந்த கோயிலில் ஜலகண்டேஸ்வரர் சிலையானது தெப்பக்குளத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வேலும் மயிலும் துணை.